அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கோதாஸ்துதியில் பத்தாவது ஸ்லோகம். தாத்தஸ்து தே மதுபிதக ஸ்துதிலேஷவஷ்யாத் கருணாமிருதைஹி ஸ்துதிசதை அனவாப்த பூர்வம் த்வன்மௌலிகந்த சுபகாம் உபஹிருத்ய மாலாம் லேபே மகத்தர பதானுகுணம் பிரசாதம். பதார்த்தத்தை பார்ப்போம். தே உன்னுடைய, தாத்தகது தந்தையான பட்டர்பிரான், ஸ்துதிலேஷ சிறிதளவு தோத்திரத்துக்கு, வஷ்யாத் வசப்படுபவனான, மதுபிதக எம்பெருமானிடமிருந்து, கர்ண அமிர்தைகி செவிக்கினிய அமுதம் போன்ற, ஸ்துதி சதைகி நூற்றுக்கணக்கான துதிப்பாடல்களால், அனவாப்த பூர்வம் இதற்கு முன் பெறப்படாத, மகத்தர பத பெரியாழ்வார் என்ற திருநாமத்தை பெறுவதற்கு அனுகுணம் ஏற்ற பிரசாதம் திருவருளை பத்மௌலி உன் திருமுடியின் கந்த சுபகாம் மனத்தால் பெருமை பெற்ற மாலா மாலையை உபஹிருத்ய சமர்ப்பித்து லேபே பெற்றார். இந்த ஸ்லோகத்தில் கோதையால் பட்டர் பிரானுக்கு வந்த பெருமையை பற்றி சொல்கிறார். கோதையால் தான் பட்டர் பிரானுக்கு பெருமையாம். அதுக்கு முன்னாடிலாம் அவருக்கு பெருமை இல்லையாம். அதாவது என்னன்னு கேட்டால், பரதத்துவ நிர்ணயம் செய்துவிட்டு யானை மேலே வலம் வரும்போது இவரை பெருமாள் வந்து இவரை பார்க்கறதுக்கு வந்த காட்சி கொடுத்தார் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட. அப்போ காட்சி கொடுத்ததும் இந்த விஷ்ணு சித்தர் அந்த கண் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு திருஷ்டிப்பட்டு போயிட போகிறதே அப்படின்னு சொல்லி பொங்கும் பரிவால் மங்களாசாசனம் பண்ணுகிறார், திருப்பல்லாண்டு பாடுகிறார். அப்படி பாடினதுக்கப்புறமா அப்போ அது உகந்து அப்போ வந்து பெரியாழ்வார்னு பட்டம் கொடுக்கல, அதுக்காக கொடுத்துடலை. அதுக்கப்புறம் நூற்றுக்கான கணக்கான பாசுரங்கள் அந்த பொங்கும் பரிவு ஜாஸ்தியாகி தாய் பாவம் தாய் பாவத்தை ஏற்றுக்கொண்டு நூற்றுக்கணக்கான பாசுரங்களால் கண்ணனை அனுபவிக்கிறார். அதாவது தாலாட்டு பாடுறார், நீராட்டம், சூ பூச்சூட்டல் எல்லாம் பண்ணுறார், இப்படி காப்பிடல் எல்லாம் செய்கிறார். இப்படியெல்லாம் செஞ்சும் கூட அதனால் உகந்து இவருக்கு பெரியாழ்வார்னு பட்டம் கொடுத்தானா ஆனால் இல்லை அப்படிங்கிற தேசிகன். இப்படிலாம் பண்ணத்துக்காகலாம் பட்டம் கொடுத்து விடலை. ஆனால் கோதை பிறந்ததுக்கப்புறம் தான் பெரியாழ்வாருங்கிற பட்டம் கொடுத்தான், விருதை கொடுத்தான் அப்படிங்கிறார். எப்படி? பெரியாழ்வார் கோதையை சிறு குழந்தையாய் நந்தவனத்தில் துளசி செடியின் கீழே கண்டெடுத்தார். அப்போ அந்த குழந்தையை ஆசையுடன் எடுத்து பார்த்தபோது குழந்தை பூமாலை போன்று மென்மையாக இருந்தாள். அதனால் கோதை அப்படின்னு பெயர் சூட்டினார். இந்த கோதையும் வளர்ந்தாள், கிருஷ்ண பக்தியும் வளர்ந்தது. ஆழ்வார் வந்து கண்ணனையே சீராட்டி பாராட்டி பாசுரங்கள் பாடினத்தை அவளுக்கும் கதையாக சொல்லி உணவு ஊட்டும்போது அந்த பாசுரத்தையும் ஊட்டினாள், சேர்த்தே ஊட்டினார். அப்படி தந்தையை காட்டிலும் மகள் கண்ணன் மேல் அன்பு கொண்டு அவனையே அடைய வேண்டும் என்று உறுதி கொண்டாள். பெருமானுக்கு கட்டி வைத்த பூமாலையை தான் கழுத்தில் அணிந்து கொண்டு கண்ணாடியில் தான் எம்பெருமானுக்கு ஏற்றவளா அப்படின்னு பார்த்துன்னு இருந்தாளாம். தன் தலைமுடியில் சூட்டிண்டு பார்த்தாளாம் துளசி மாலையை. ஆனால் இந்த மாலையை பார்த்துட்டு பெரியாழ்வார் கண்டிச்சார், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நம்ம மானிட பெண், அதனால் இதெல்லாம் பெருமாளுக்கு சூட்டக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் சூட்டலை, சூட்டாமல் இப்போ சம கவலைப்பட்டுன்னு படுத்துன்னு இருக்கார். அப்போ அவர் கனவில் பகவான் தோன்றி, எனக்கு வேறு மாலையெல்லாம் வேண்டாம், இந்த மனம் மிக்க மாலை தான் வேணும், ஆண்டாள் சூடிய மனம் மிக்க மாலை தான் எனக்கு வேணும், அது நல்ல மணமாக இருக்குது, அந்த மாலை தான் எனக்கு வேணும், அதையே எனக்கு சூடு சூடும்படி தனக்கு சூடும்படி கட்டளையிட்டான். அந்த மாலையை சூடினதும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். பிறகு தினம் கோதை சூடிய மாலையே கோவிந்தை கோவிந்தனை அலங்கரித்தது. அதன் பிறகு கோதைக்கு சூடி கொடுத்த சுடற்கடி என்னும் பேர் கிடைத்தது. இதையே ஆழ்வார் என்ன பண்ணுறார், ஒரு பாசுரத்தில் சொல்கிறார், அந்த ஆண்டாள் எப்படி மாலையெல்லாம் போட்டு அனுபவித்து பார்த்தாள்னு. காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளை குலுக்கும் கூரை உடுக்கும் அயர்க்கும் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும் அப்படின்னு பாடுறார். அதை அதாவது அவள் வந்து கண்ணாடிலாம் கண்ணாடிலாம் பார்க்குறாளாம், தன்னோட ட்ரெஸ் எல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிறாளாம், புது கூரை உடுத்திக்கிறாளாம், க வளையெல்லாம் குலுக்கிறாளாம், இப்படிலாம் பண்ணுறாளாம். அதாவது கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் அந்த மாலையை சாத்திண்டு மாலையை போட்டுண்டு. அதுக்கப்புறமா ஆழ்வார் வந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமா பகவானே கட்டளையிட்ட அப்புறம் இந்த மாலையை கொண்டு அவரும் சேர்க்கிறார். அப்போ பெரியாழ்வார் அப்படிங்கிற விருதை அவன் கொடுத்தான் அப்படின்னு தேசிகன் சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். இன்னொரு விதமாகவும் இதை நம்ம அனுபவிக்கலாம். அதாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கார். இவன் வந்து யாரை பண்ணிப்பேன்னு கேட்டதும் ரங்கனைத்தான் பண்ணி ரங்கனைத்தான் பண்ணிப்பேன், ரங்கநாதனைத்தான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறதாக இந்த ரங்கநாதன் ஒரு சொப்பனத்தில் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு, இங்கே ஸ்ரீரங்கத்துக்கு அழைத்து கொண்டு வாரும் அப்படின்னு சொல்கிறான். இவளை அழைத்து கொண்டு போனதும் அங்கே வந்து கோதை திடீர்னு மறைஞ்சிட்டாள், இப்போ அப்படியே ஐக்கியமாயிட்டார் ரங்கநாதனோடு. இவர் வந்து நேராக கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு பார்த்தார். பெருமாளும் வருவார், கோதையும் வருவார், கோதைக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், சீர்சனத்தை செய்யலாம் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அது நடக்கலை. அதுக்கப்புறமாக வருத்தப்பட்டு இருந்தார். வருத்தப்பட்டு இந்த பாசுரத்தை பாடுறார். ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண் நெடுமால்தான் கொண்டு போனான் பெருமகளாய் குடி வாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற அசோதை மருமகளைக் கண்டுகந்து மணாட்டுப்புறம் செய்யுங்கோலோ அப்படின்னு. எப்பவும் கண்ணனை பற்றியே சொல்லின்னு இருந்ததுனால கண்ணனை தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு இவரோட எண்ணம். அப்போ சொல்கிறார், ஒரு மகள் தான் பெற்றேன், ஏன்னா மற்ற ஆளுகளுக்கெல்லாம் வாரிசு கிடையாது, இவருக்கு மட்டும்தான் ஒரே ஒரு பெண் வாரிசு. அந்த உலகம் நிறைந்த புகழால் நல்லா உலகமெல்லாம் போற்றும்படி புகழும்படி வளர்த்தேன். எப்படி திருமகள் போல வளர்த்தேன், மகாலட்சுமி போல அழகாகவும் இருந்தாள், குணவதியாகவும் இருந்தாள், அப்படி வளர்த்துருக்கேன் அவளுக்கு. அவளை நிச்சயம் செங்கண்மால் தான் கொண்டு போயிருப்பான். ஏன்னா கோதை பிராட்டி வந்து த நாச்சியார், அப்போ பெருமாளுடைய பிராட்டின்னு அவருக்கு தெரியும், கோதை நாச்சியார் இப்போ அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் செங்கண்மால் தான் கொண்டு போனான் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அதோட பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற யசோதை. இவ பெரும் பிள்ளை யார்? யசோதை பெரிய பணக்காரி. அவ பெற்ற பிள்ளை கண்ணன், அவனை கல்யாணம் பண்ணி போயிருக்காளே, இந்த மருமகளை கண்டு உகந்து நன்னா பார்த்து பலாசீராட்டுவளா பாராட்டுவளா, இல்லை இவளுக்கு நன்னா வேலையெல்லாம் செய்ய சொல்லி கடுமையாக வேலையை செய்ய சொல்லி காவல் புரிவாளா, எப்படி இருப்பளோ தெரியலையே, ஏன்னா ஒன்றும் செஞ்சுண்டு வரலையேவோ, அதனால இவளை புறக்கணிக்கலாம், இவளை அலட்சியப்படுத்தலாம், இப்படி இந்த பொண்ணு பண்ணிடுத்தே கல்யாணம் பண்ணிட்டுடுத்தே அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதுலேயே கூட நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பெண் தானாகவே கல்யாணம் பண்ணி போகக்கூடாது, புக்ககத்தில் அவள் நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இங்கு வந்து இப்படிப்பட்ட பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டதுனால ரங்கநாதர் ஆண்டாளுடன் காட்சி தந்து மாமனார் ஆனீர், எனக்கு மாமனார் ஆனீர், பெரும் புகழை பெற்றீர், பெரிய ஆழ்வார் ஆனீர் அப்படிங்கிறான் அப்படின்றதாக நம்ம அனுபவிக்கலாம். அப்படியும் பெருமை பெற்ற ஆழ்வாருங்கிற அர்த்தத்தில் தான் பெரிய ஆழ்வார் அப்படிங்கிற விருது இவருக்கு கிடச்சது அப்படிங்கிற மாதிரி நம்ம அனுபவிக்கலாம். பதினோராவது ஸ்லோகம். திக் தட்சிணாபி பரிபக்திரிம புண்ணியலப்யாத் சர்வோத்தரா பவதி தேவி தவ அவதாராத் யத்ரைவ ரங்கபதினா பகுமானபூர்வம் நித்ராளுனாபி நியதம் நிஹிதாக கடாட்சாக. தேவி கோதை பிராட்டியே, தட்சிணா திக் அபி தெற்கு திசையும் பரிபக்திரிம பக்குவமான புண்ணிய புண்ணியத்தால் லப்யாத் பெறத்தக்க தவ அவதாராத் உனது அவதாரத்தால் சர்வ உத்தரா எல்லாவற்றுக்கும் மேம்பட்டதாய் எல்லாவற்றுக்கும் வடக்காய் பவதி ஆகின்றது. எத்திர ஏவ எந்த திசையிலேயே ரங்கபதினா திருவரங்கப் பெருமானால் நித்ராளுனா அபி உறங்கிக் கொண்டிருந்த போதிலும் பகுமான பூர்வம் மிக்க மதிப்புடன் நியதம் எப்பொழுதும் கட்டாட்சாகா திருந திருக்கண் நோக்குகள் நிகிதாக செலுத்தப்பட்டனவோ. இப்போது ஸ்லோகத்தின் விளக்கத்தை பார்க்கலாம். கோதை அவதரித்ததால் தென் திசைக்கு வந்த ஏற்றத்தை பற்றி சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். திருவரங்கத்தில் உபய காவேரி மத்தியில் அரவணை மேல் சயனித்து கொண்டிருக்கிறான் ரங்கநாதன். எந்த திசை நோக்கி சயனித்திருக்கிறான் என்று பார்த்தால் தென் திசை நோக்கி சயனித்து கொண்டிருக்கிறானாம். இதே தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் பாசுரத்தில் சொல்கிறார் திருமாலையில், குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடற்நிறக் கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலெனக்கு உருகுமாலோ என் சேகேன் உலகத்தீரே அப்படின்னு பாடுறார். இந்த தென் திசையை எதற்காக பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால், மண்ணுடைய விபீடனர்க்கா மதில் இலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த என்று பெரியாழ்வார் சொல்கிறார் போல் விபீஷணன் ராஜ்யம் சிறப்பாக நடத்துவதை பார்ப்பதற்காக தென் திசையை நோக்கி பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இந்த தென் திசை பார்த்துட்டு இருக்கார். வடதிசை பின்பு காட்டினா பின்னழகை வடதிசையில் உள்ளவாள்லாம், அதாவது வேதம் சொல்கிறவாள்லாம் அந்த பின்பழகை பின்னழகை சேவிக்கணும், அது இன்னும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வடதிசை பின்பு காட்டி சயனிச்சுருக்கானாம். இந்த பெரியாழ்வார் கூட சொல்கிறார் ஒரு பாசுரத்தில் விபீஷணனுக்காக அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறார். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுறைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும் மண்ணுடை விபீடனர்க்கா மதிலிலங்கை திசை நோக்கி மலர்க்கண் வைத்த என்னுடைய திருவரங்கற்கு அன்றியும் மற்றொருவருக்கு ஆளாவரே அப்படின்னு தென் திசை நோக்கி படுத்துட்டுருக்கார். இந்த பாசுரத்துக்கு சொல்லும்போது தாயார் வந்து கேட்குறாளாம், ரங்கநாதனை பற்றி பாசுரம் இது. அப்போ தாயார் ரங்கநாத தாயார் கேட்குறாளாம், ஏன் நீங்கள் வந்து தென் திசை நோக்கி படுத்துட்டுருக்கேள் அப்படின்னு, என்னை பார்க்காம நீங்கள் அந்த பக்கம் படுத்து பார்த்து படுத்துட்டுருக்கேளே அப்படின்னாலாம். அதுக்கு அவர் சொன்னால், விபீஷணனுக்காக படுத்துட்டுருக்கேன் அப்படின்னாலாம். என்னது விபீஷணனுக்காகவா? ஏன் என்னை பார்க்க பிடிக்கலையா? விபீஷணனை தான் பார்க்க பிடிக்குமா உங்களுக்கு அப்படின்னாலாம். அப்படி என்ன செஞ்சான் உனக்கு கெடுதல் அப்படின்னு கேட்குறாராம் பெருமாள். அதுக்கு அவர் சொன்னாலாம், நன்னா இருக்குது ரொம்ப, அவன் என்னை எப்படி விஷான் தெரியுமா, திட்டினான் தெரியுமா, நாங்கள் இருந்தபோது இந்த சீத்தையால் தான் இந்த அபசகுனமெல்லாம் ஏற்படுறது வந்ததுனால தான் இவளை முதல்ல கொண்டு விட்டுடணும், இவ இருக்கிறதுனால தான் எனக்கு நாடே அழிஞ்சு போகிறது, எல்லோரும் கஷ்டப்படுறா, கொ கொல்லி கட்டையெல்லாம் விழுறது, நரியெல்லாம் ஊழையிடுறது, ஒருத்தராவது நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொன்னாலாம். அதுக்கு அவர் சொல்கிறார், என்னடியார் அது செய்யார், அதாவது குற்றங்கிறத வாயால் கூட சொல்லப்படலாம். அதுக்காக பெருமாள் என்னடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்று செய்தார்னு, அப்படிலாம் வந்து தப்பாக சொல்ல மாட்டான், அப்படியே சொல்லியிருந்தாலும் உன்னுடைய நன்மைக்கு தான் சொல்லியிருப்பான் அப்படின்னாராம். என்ன நன்மை இருக்குது எனக்கு அப்படின்னாராம். இல்லை, உன்னை கொண்டு விட்டுடணுங்கிறதுக்காக சொல்லியிருப்பான், உங்ககிட்ட உள்ள பரிவுனால தான் உன்னை கொண்டு விட்டுடணும், அப்போவாவது அவள்லாம் நல்லா இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பான், நீ தப்பாலாம் எடுத்துக்கக்கூடாது அதெல்லாம் அப்படின்னு சொன்னாராம் பெருமாள். அதாவது தாயார் எதுக்காக இப்படி கேட்குறா அப்படின்னா, வந்து பெருமாள் தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கானா அப்படின்னு பார்க்குறா. அதாவது சரணாகதின்னு பண்ணவாளை காப்பாற்றுறதுல உறுதியாக இருக்கானா அப்படின்னு பார்க்குறா. இப்படி பெருமாளும் தாயாரும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த சரணாகதர்களை ரட்சிக்கிறதுக்கு பார்க்குறாளாம். அதுக்காக தான் இந்த ஸ்லோகத்தை பெரியவாள்லாம் இப்படி எடுத்துன்னு சொல்லுவா. அதில் அந்த மாதிரி திரும மதில் அந்த விபீடனுக்காகத்தான் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லுவான். அப்படி விபீடனுக்காக பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத தான் நாமும் தெரிஞ்சுட்டு இருக்கோம், இப்படி நினைத்து கொண்டிருக்கோம். ஆனால் தேசிகன் வந்து வேறொரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோதை பிராட்டியே சொல்கிறார் அவர், கோதை பிராட்டியே ஒரு திசையில் நீ அவதரிப்பதென்றால் அந்த திசை என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும் தெரியுமா, செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியத்தை புண்ணியம் பயன் தருவதற்கு ஏற்ற பக்குவம் அடைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது புண்ணியம் பண்ணியிருக்கணும், அந்த திசையில் இருக்கிற அந்த திசை புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா அங்கே அந்த திசையில் ஒரு நல்ல வாழ்லாம் இருக்கணும், இருந்தால் தான் புண்ணியம் பண்ணியிருக்கும். அப்படிப்பட்ட நல்ல வாழ்லாம் யார் இருக்கான்னா பெரியாழ்வார் இருந்துன்னு இருக்கார். அதாவது கறவைகள் பிஞ்சென்று காலம் சேர்ந்து உண்போங்கிற பாசுரத்தில் திருப்பாவையில் வந்து கண்ணன் கேட்குறான், பறை பறைன்னு கேட்குறீங்களே, நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேள், என்ன காரியம் பண்ணியிருக்கேள் அப்படின்னு. நீ வந்து பிறந்திருக்கியே எங்களோட குலத்தில், ஆயர் குலத்தில், அதுவே தான் நாங்கள் பண்ண புண்ணியம்தான் அப்படின்னானாம். என்ன புண்ணியம் அப்படின்னா, அதாவது க சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே இவாள்லாம் எழுந்துண்டு பசுக்களை ஓட்டின்னு போனாலாம். பசுக்கள் பின்னாடி இவ போயின்னு இருக்கா. அந்த பசுக்கள் பின்னாடி போகும்போது அந்த பசுக்களுடைய தூளி, பாத தூளி இவ மேலெல்லாம் படும். அப்படி பட்டுதுன்னா இவளுடைய பாவங்கள்லாம் போயிடும், புண்ணியமாக புண்ணியம் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கா. அதனால தான் பகவானும் அந்த புண்ணியம் பண்ணதுனால அங்கே போய் அவதரிச்சானாம். அதாவது பகவானோ தாயாரோ அவதரிக்கிறதுக்கு முன்னாடி தனக்கு யார் வேணும், எப்படிப்பட்ட தாய் தந்தையர் வேணும் அப்படின்னு அவளே தீர்மானம் பண்ணிப்பாளாம். எப்படிப்பட்ட தாய் தந்தையர்னா உலகத்திலேயே சிரேஷ்டமானவளாக இருக்கணும், எப்பவும் பகவானே பூஜிப்பவர்களாக இருக்கணும், அதோட நல்லதே செய்பவர்களாக இருக்கணும், எல்லாரும் புகழக்கூடியவர்களாக இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் அந்த குலத்தில் பிறப்பதற்கு ரொம்ப ஆவலை ஆவலாக இருப்பானாம் பகவான். தாயாரும் அப்படியே. அந்த மாதிரி இங்கே பூமி தேவி தாயார் கிருத்தயுகத்தில் வராக பெருமாள் இவளுக்கு சொல்கிறார், ரா ஜனங்கள்லாம் உஜ்ஜீவிக்கணும் அப்படின்னு கேட்குறா. அப்போ அதுக்கு ஒரு சர்ம ஸ்லோகத்தை சொல்கிறார், என்ன பண்ணணும்னு. ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதி யோ நரக தாத்து சாமியே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் ச மாமஜம் ததஸ்தம் மிரியமாணாம் து காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம் அப்படிங்கிற. அதாவது மனசை வந்து ஸ்தி ஸ்திரமாக ஸ்திரமாக வச்சுக்கணும் பகவானிடம், வேற எங்கேயும் அலப்பாய விடக்கூடாது. இந்த ஐம்புலன்களையும் பகவான் விஷயத்திலேயே செலுத்தணும். அதாவது க கை கால் எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணிக்கணும். அப்படி அவன் சிறு வயசுலேயே அர்ப்பணிக்கணும். அப்படி அவன் இருக்கானோ அவனுக்கு கடைசி காலத்தில் தன்னெண்ணம் இல்லாத போது, அதாவது ஒரு கட்டையை போலவோ கல்லை போலவோ அவன் கிடந்தானால் அப்போது நானே அவனை நினைத்து அவனை என்னுடைய பரமபதத்துக்கு அழைத்து செல்வேன் அப்படின்னு சொல்கிறார். நானே அழைத்து செல்வேன் அப்படின்னு அப்படி அப்படின்னு சொன்னதுனால இதை வந்து மக்களுக்கு சொல்லணுமே, அவள்லாம் பகவான்கிட்ட தன்னை அர்ப்பணம் பண்ணிக்கணும், சரணாகதி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து மூணு முடிச்சு போட்டு வச்சுட்டுருக்காளாம் பூமி தேவி. மூணு முடிச்சு போட்டு வச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு தடவை அவதாரங்கள்லாம் முடிஞ்சுது. ஏன்னா ஒவ்வொரு அவதாரத்துலேயும் பகவான் மகாலட்சுமி ரெண்டு பேருமே அவதாரம் பண்ணியிருக்கா. அவள்லாம் திருத்தி கொண்டு வருவா அப்படின்னு பேசாமல் இருந்தாள். அவள்லாம் வந்தபோது உலகம் நன்னாவே இருந்தது, ஜனங்கள் நன்னா நன்னாவே நடந்து கொண்டார்கள், பகவானிடமே அன்பு பாராட்டினார்கள், அப்படிலாம் இருந்தது. அப்போ இவருடைய அவதாரத்துக்கு தேவை ஏற்படவில்லை. அதுக்கப்புறம் பகவானுடைய அவதாரம் முடிஞ்சதும், கிருஷ்ணனுடைய அவதாரம் முடிஞ்சதும் துவாபர யுகம் முடிஞ்சது. அப்போ கலியுகம் ஆரம்பம். அப்போ கண்ணன் பார்க்குறான் மேலேருந்து பார்த்துட்டு பகவான் பார்க்குறான். பார்த்துட்டு நான் கீதையெல்லாம் சொல்லிட்டு வந்தேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுத்து, ஜனங்கள்லாம் யாரும் பெரு நம்மளை நினைக்கவே இல்லையே, என்னென்னமோ பண்ணுறாளே, தன் இஷ்டத்துக்கு போயின்னு இருக்காளே அப்படின்னு கவலைப்பட்டானாம். அப்போ மகாலட்சுமியை பார்த்து சொல்கிறான், லக்ஷ்மி நீ வந்து போய் சொல்கிறியா எல்லாருக்கும் அப்படின்னு, நல்லதெல்லாம் எடுத்து சொல்கிறியா அப்படின்னு. ஐயோ போரும் போரும் உங்களோட வந்ததுக்கே நான் அந்த பாடுபட்டேன், இனிமேல் உங் நீங்கள் இல்லாமல் நான் தனியாக வர போனேன்னா என்ன பாடுபடுவேனோ, அதனால நான் போக மாட்டேன் அப்படின்னுட்டா. அதுக்கப்புறம் பூமி தேவியை பார்க்குறார். பூமி தேவியை பார்த்ததும் இதோ கிளம்பினேன் அப்படிங்கிறான். இதோ கிளம்பினேன் அப்படின்னதும் மூணு முடிச்சு போட்டிருக்கா. இது என்ன மூணு முடிச்சு அப்படின்னா, நீங்கள் வராக பெருமானா வந்து இடணும், அப்போ சொன்ன வார்த்தைகள் மூணு முடிச்சு போட்டிருக்கேன், இதைத்தான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறான். என்ன சொல்ல போகிற? அதாவது பகவானை சரணடையணும், நல்ல பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணணும், அவன் திருநாமாக்களை சொல்லணும், நாம சங்கீர்த்தனம் பண்ணணும் அப்படிங்கிறத அவளுக்கு சொல்ல போகிறேன் போய், உங்களை அடையிறதுக்கு இதான் வழி அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, எங்கே எங்கே போய் அவதரிக்க போகிறேன்னா அது உங்களுடைய அனுகிரகமே எனக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறான். அதாவது பகவான் திருவரங்கத்திலேருந்து தென்திசையை பார்த்துன்னு இருக்கான். அதை அதை மனசில் வச்சுட்டு இவ சொல்கிறான், உங்களுடைய அனுகிரகமே உங்களுடைய கட்டாட்சமே எனக்கு வழி காமிக்கும் அப்படிங்கிறான். அதனால் பகவானுடைய கட்டாட்சம் அந்த பக்கம் இருக்கிறதுனால அவளும் தென்திசையை நோக்கி வந்தாள், தென்திசையில் அவதரித்தாள். அது மட்டும் இல்லை, பெரியாழ்வார் அவ்வளோ பெரிய மகானாக இருந்திருக்கார், கண்ணனையே சிராட்டி பராட்டி பண்ணியிருக்கார். அப்பேற்பட்டவர் தான் நமக்கு தகுந்த த தகப்பனார் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கே நந்தவனத்தில் அவதரித்தாள். இப்படி கோதை அங்கே அவதரித்ததுனால தான் அவ அந்த திக்குக்கே நல்ல மேன்மை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி தேசிகன் சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறார், உன் நாயகனான எம்பெருமான் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டு உலக நலத்தை சிந்தையிற்கொண்டே உறங்குகின்றான், உறங்குவான் போல் யோகம் செய்கின்றான். அப்பொழுது நீ அவதரித்த தென் திசையில் பெருமதிப்பு கொண்டு அத்திசையை எப்பொழுதும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். அதாவது கோதை அவதரிச்சப்புறமும் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்கான். அதாவது கோதைக்கு வந்து சர்வ மங்களமும் ஏற்படட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதோடு இல்லை, அங்கேருந்து கோதையே பார்த்துட்டு இருக்கான். கோதை அவதரிச்சதுக்கப்புறம் பத்தியா கலியுகத்தில் வந்து இவ வந்து அவதரிச்சிருக்காளே, நம்ம துணை கூட இல்லாமல் அது அப்படி வந்து என்ன பண்ண போகிறாவோ, அதனால் அவளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு அங்கேருந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கானாம் பகவான். அதைத்தான் வந்து என்ன சொல்லுவார்னா, இங்கே மணமகன் மண மணமகளை பார்த்தல் என்ற முறை இங்கு கூறப்பட்டதாக சொல்கின்றனர். அவருடைய அவதாரத்தால் அன்றும் இந்த திசைக்கு பேர் வந்தது அப்படின்னு விளக்கிறார் இந்த தேசிகன்க. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கோதாஸ்துதியில் பதினோராவது ஸ்லோகம். திக் தட்சிணாபி பரிபக்திரிம புண்ணியலப்யாத் சர்வோத்தரா பவதி தேவி தவ அவதாராத் யத்ரைவ ரங்கபதினா பகுமானபூர்வம் நித்ராளுனாபி நியதம் நிஹிதாக கடாட்சாக. தேவி கோதை பிராட்டியே, தட்சிணா திக் அபி தெற்கு திசையும் பரிபக்திரிம பக்குவமான புண்ணிய புண்ணியத்தால் லப்யாத் பெறத்தக்க தவ அவதாராத் உனது அவதாரத்தால் சர்வ உத்தரா எல்லாவற்றுக்கும் மேம்பட்டதாய் எல்லாவற்றுக்கும் வடக்காய் பவதி ஆகின்றது. எத்திர ஏவ எந்த திசையிலேயே ரங்கபதினா திருவரங்கப் பெருமானால் நித்ராளுனா அபி உறங்கிக் கொண்டிருந்த போதிலும் பகுமான பூர்வம் மிக்க மதிப்புடன் நியதம் எப்பொழுதும் கட்டாட்சாகா திருந திருக்கண் நோக்குகள் நிகிதாக செலுத்தப்பட்டனவோ. இப்போது ஸ்லோகத்தின் விளக்கத்தை பார்க்கலாம்.
கோதை அவதரித்ததால் தென் திசைக்கு வந்த ஏற்றத்தை பற்றி சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். திருவரங்கத்தில் உபய காவேரி மத்தியில் அரவணை மேல் சயனித்து கொண்டிருக்கிறான் ரங்கநாதன். எந்த திசை நோக்கி சயனித்திருக்கிறான் என்று பார்த்தால் தென் திசை நோக்கி சயனித்து கொண்டிருக்கிறானாம். இதே தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் பாசுரத்தில் சொல்கிறார் திருமாலையில், குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடற்நிறக் கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலெனக்கு உருகுமாலோ என் சேகேன் உலகத்தீரே அப்படின்னு பாடுறார். இந்த தென் திசையை எதற்காக பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால், மண்ணுடைய விபீடனர்க்கா மதில் இலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த என்று பெரியாழ்வார் சொல்கிறார் போல், விபீஷணன் ராஜ்யம் சிறப்பாக நடத்துவதை பார்ப்பதற்காக தென் திசையை நோக்கி பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இந்த தென் திசை பார்த்துட்டு இருக்கார். வடதிசை பின்பு காட்டினா பின்னழகை வடதிசையில் உள்ளவாள்லாம், அதாவது வேதம் சொல்கிறவாள்லாம் அந்த பின்பழகை பின்னழகை சேவிக்கணும், அது இன்னும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வடதிசை பின்பு காட்டி சயனிச்சுருக்கானாம். இந்த பெரியாழ்வார் கூட சொல்கிறார் ஒரு பாசுரத்தில் விபீஷணனுக்காக அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறார். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுறைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரே நன்று செய்தார் என்பர் போலும் மண்ணுடை விபீடனர்க்கா மதிலிலங்கை திசை நோக்கி மலர்க்கண் வைத்த என்னுடைய திருவரங்கற்கு அன்றியும் மற்றொருவருக்கு ஆளாவரே அப்படின்னு தென் திசை நோக்கி படுத்துட்டுருக்கார். இந்த பாசுரத்துக்கு சொல்லும்போது தாயார் வந்து கேட்குறாளாம், ரங்கநாதனை பற்றி பாசுரம் இது. அப்போ தாயார் ரங்கநாத தாயார் கேட்குறாளாம், ஏன் நீங்கள் வந்து தென் திசை நோக்கி படுத்துட்டுருக்கேள் அப்படின்னு, என்னை பார்க்காம நீங்கள் அந்த பக்கம் படுத்து பார்த்து படுத்துட்டுருக்கேளே அப்படின்னாலாம். அதுக்கு அவர் சொன்னால், விபீஷணனுக்காக படுத்துட்டுருக்கேன் அப்படின்னாலாம். என்னது விபீஷணனுக்காகவா? ஏன் என்னை பார்க்க பிடிக்கலையா? விபீஷணனை தான் பார்க்க பிடிக்குமா உங்களுக்கு அப்படின்னாலாம். அப்படி என்ன செஞ்சான் உனக்கு கெடுதல் அப்படின்னு கேட்குறாராம் பெருமாள். அதுக்கு அவர் சொன்னாலாம், நன்னா இருக்குது ரொம்ப, அவன் என்னை எப்படி விஷான் தெரியுமா, திட்டினான் தெரியுமா, நாங்கள் இருந்தபோது இந்த சீத்தையால் தான் இந்த அபசகுனமெல்லாம் ஏற்படுறது வந்ததுனால தான் இவளை முதல்ல கொண்டு விட்டுடணும், இவ இருக்கிறதுனால தான் எனக்கு நாடே அழிஞ்சு போகிறது, எல்லோரும் கஷ்டப்படுறா, கொ கொல்லி கட்டையெல்லாம் விழுறது, நரியெல்லாம் ஊழையிடுறது, ஒருத்தராவது நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொன்னாலாம். அதுக்கு அவர் சொல்கிறார், என்னடியார் அது செய்யார், அதாவது குற்றங்கிறத வாயால் கூட சொல்லப்படலாம். அதுக்காக பெருமாள் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார்னு, அப்படிலாம் வந்து தப்பாக சொல்ல மாட்டான், அப்படியே சொல்லியிருந்தாலும் உன்னை நன்மைக்கு தான் சொல்லியிருப்பான் அப்படின்னாராம். என்ன நன்மை இருக்குது எனக்கு அப்படின்னாராம். இல்லை, உன்னை கொண்டு விட்டுடணுங்கிறதுக்காக சொல்லியிருப்பான், உங்ககிட்ட உள்ள பரிவுனால தான் உன்னை கொண்டு விட்டுடணும், அப்போவாவது அவன்லாம் நல்லா இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பான், நீ தப்பாலாம் எடுத்துக்கக்கூடாது அதெல்லாம் அப்படின்னு சொன்னாராம் பெருமாள். அதாவது தாயார் எதுக்காக இப்படி கேட்குறா அப்படின்னா, வந்து பெருமாள் தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கானா அப்படின்னு பார்க்குறான். அதாவது சரணாகதின்னு பண்ணவாளை காப்பாற்றுறதுல உறுதியாக இருக்கானா அப்படின்னு பார்க்குறான். இப்படி பெருமாளும் தாயாரும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த சரணாகதர்களை ரட்சிக்கிறதுக்கு பார்க்குறாளாம். அதுக்காக தான் இந்த ஸ்லோகத்தை பெரியவாள்லாம் இப்படி எடுத்துன்னு சொல்லுவா. அதில் அந்த மாதிரி திரும மதில் அந்த விபீடனுக்காகத்தான் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லுவான். அப்படி விபீடனுக்காக பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத தான் நாமும் தெரிஞ்சுட்டு இருக்கோம், இப்படி நினைத்து கொண்டிருக்கோம். ஆனால் தேசிகன் வந்து வேறொரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோதை பிராட்டியே சொல்கிறார் அவர், கோதை பிராட்டியே ஒரு திசையில் நீ அவதரிப்பதென்றால் அந்த திசை என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும் தெரியுமா, செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியத்தை புண்ணியம் பயன் தருவதற்கு ஏற்ற பக்குவம் அடைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது புண்ணியம் பண்ணியிருக்கணும், அந்த திசையில் இருக்கிற அந்த திசை புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா அங்கே அந்த திசையில் ஒரு நல்ல வாழ்லாம் இருக்கணும், இருந்தால் தான் புண்ணியம் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட நல்ல வாழ்லாம் யார் இருக்கான்னா பெரியாழ்வார் இருந்துன்னு இருக்கார். அதாவது கறவைகள் பிஞ்சென்று காலம் சேர்ந்து உண்போங்கிற பாசுரத்தில் திருப்பாவையில் வந்து கண்ணன் கேட்குறான், பறை பறைன்னு கேட்குறீங்களே, நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேள், என்ன காரியம் பண்ணியிருக்கேள் அப்படின்னு. நீ வந்து பிறந்திருக்கியே எங்களோட குலத்தில், ஆயர் குலத்தில், அதுவே தான் நாங்கள் பண்ண புண்ணியம்தான் அப்படின்னானாம். என்ன புண்ணியம் அப்படின்னா, அதாவது க சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே இவாள்லாம் எழுந்துண்டு பசுக்களை ஓட்டின்னு போனாலாம். பசுக்கள் பின்னாடி இவ போயின்னு இருக்கா. அந்த பசுக்கள் பின்னாடி போகும்போது அந்த பசுக்களுடைய தூளி, பாத தூளி இவ மேலெல்லாம் படும். அப்படி பட்டுதுன்னா இவளுடைய பாவங்கள்லாம் போயிடும், புண்ணியமாக புண்ணியம் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கா. அதனால தான் பகவானும் அந்த புண்ணியம் பண்ணதுனால அங்கே போய் அவதரிச்சானாம். அதாவது பகவானோ தாயாரோ அவதரிக்கிறதுக்கு முன்னாடி தனக்கு யார் வேணும், எப்படிப்பட்ட தாய் தந்தையர் வேணும் அப்படின்னு அவளே தீர்மானம் பண்ணிப்பாளாம். எப்படிப்பட்ட தாய் தந்தையர்னா உலகத்திலேயே சிரேஷ்டமானவளாக இருக்கணும், எப்பவும் பகவானே பூஜிப்பவர்களாக இருக்கணும், அதோட நல்லதே செய்பவர்களாக இருக்கணும், எல்லாரும் புகழக்கூடியவர்களாக இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் அந்த குலத்தில் பிறப்பதற்கு ரொம்ப ஆவலை ஆவலாக இருப்பானாம் பகவான். தாயாரும் அப்படியே. அந்த மாதிரி இங்கே பூமி தேவி தாயார் கிருத்தயுகத்தில் வராக பெருமாள் இவளுக்கு சொல்கிறார், அதாவது ஜனங்கள்லாம் உஜ்ஜீவிக்கணும் அப்படின்னு இவ கேட்குறா. அப்போ அதுக்கு ஒரு சர்ம ஸ்லோகத்தை சொல்கிறார், என்ன பண்ணணும்னு. ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதி யோ நரக தாத்து சாமியே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் ச மாமஜம் ததஸ்தம் மிரியமாணாம் து காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம் அப்படிங்கிறார். அதாவது மனசை வந்து ஸ்தி ஸ்திரமாக ஸ்திரமாக வச்சுக்கணும் பகவானிடம், வேற எங்கேயும் அலப்பாய விடக்கூடாது. இந்த ஐம்புலன்களையும் பகவான் விஷயத்திலேயே செலுத்தணும். அதாவது க கை கால் எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணிக்கணும். அப்படி அவன் சிறு வயசுலேயே அர்ப்பணிக்கணும். அப்படி அவன் இருக்கானோ அவனுக்கு கடைசி காலத்தில் தன்னெண்ணம் இல்லாத போது, அதாவது ஒரு கட்டையை போலவோ கல்லை போலவோ அவன் கிடந்தானானால் அப்போது நானே அவனை நினைத்து அவனை என்னுடைய பரமபதத்துக்கு அழைத்து செல்வேன் அப்படின்னு சொல்கிறார். நானே அழைத்து செல்வேன் அப்படின்னு அப்படி செ அப்படின்னு சொன்னதுனால இதை வந்து மக்களுக்கு சொல்லணுமே, அவள்லாம் பகவான்கிட்ட தன்னை அர்ப்பணம் பண்ணிக்கணும், சரணாகதி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து மூணு முடிச்சு போட்டு வச்சுட்டுருக்காளாம் பூமி தேவி. மூணு முடிச்சு போட்டு வச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு தடவை அவதாரங்கள்லாம் முடிஞ்சுது. ஏன்னா ஒவ்வொரு அவதாரத்துலேயும் பகவான் மகாலட்சுமி ரெண்டு பேருமே அவதாரம் பண்ணியிருக்கா. அவள்லாம் திருத்தி கொண்டு வருவா அப்படின்னு பேசாமல் இருந்தா. அவள்லாம் வந்தபோது உலகம் நன்னாவே இருந்தது, ஜனங்கள் நன்னா நன்னாவே நடந்து கொண்டார்கள், பகவானிடமே அன்பு பாராட்டினார்கள், அப்படிலாம் இருந்தது. அப்போ இவருடைய அவதாரத்துக்கு தேவை ஏற்படவில்லை. அதுக்கப்புறம் பகவானுடைய அவதாரம் முடிஞ்சதும், கிருஷ்ணனுடைய அவதாரம் முடிஞ்சதும் துவாபர யுகம் முடிஞ்சது. அப்போ கலியுகம் ஆரம்பம். அப்போ கண்ணன் பார்க்குறான் மேலேருந்து பார்த்துட்டு பகவான் பார்க்குறான். பார்த்துட்டு நான் கீதையெல்லாம் சொல்லிட்டு வந்தேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுத்து, ஜனங்கள்லாம் யாரும் பெரு நம்மளை நினைக்கவே இல்லையே, என்னென்னமோ பண்ணுறாளே, தன் இஷ்டத்துக்கு போயின்னு இருக்காளே அப்படின்னு கவலைப்பட்டானாம். அப்போ மகாலட்சுமியை பார்த்து சொல்கிறான், லக்ஷ்மி நீ வந்து போய் சொல்கிறியா எல்லாருக்கும் அப்படின்னு, நல்லதெல்லாம் எடுத்து சொல்கிறியா அப்படின்னு. ஐயோ போரும் போரும் உங்களோட வந்ததுக்கே நான் அந்த பாடுபட்டேன், இனிமேல் உங் நீங்கள் இல்லாமல் நான் தனியாக வர போனேன்னா என்ன பாடுபடுவேனோ, அதனால நான் போக மாட்டேன் அப்படின்னுட்டா. அதுக்கப்புறம் பூமி தேவியை பார்க்குறார். பூமி தேவியை பார்த்ததும் இதோ கிளம்பினேன் அப்படிங்கிறான். இதோ கிளம்பினேன் அப்படின்னதும் மூணு முடிச்சு போட்டிருக்கா. இது என்ன மூணு முடிச்சு அப்படின்னா, நீங்கள் வராக பெருமானாக வந்து எழுதணும், அப்போ சொன்ன வார்த்தைகள் மூணு முடிச்சு போட்டிருக்கேன், இதைத்தான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறான். என்ன சொல்ல போகிற? அதாவது பகவானை சரணடையணும், நல்ல பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணணும், அவன் திருநாமாக்களை சொல்லணும், நாம சங்கீர்த்தனம் பண்ணணும் அப்படிங்கிறத அவளுக்கு சொல்ல போகிறேன் போய், உங்களை அடையிறதுக்கு இதான் வழி அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, எங்கே எங்கே போய் அவதரிக்க போகிறேன் அப்படின்னா, அது உங்களுடைய அனுகிரகமே எனக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறான். அதாவது பகவான் திருவரங்கத்திலேருந்து தென்திசையை பார்த்துன்னு இருக்கான். அதை அதை மனசில் வச்சுட்டு இவ சொல்கிறான், உங்களுடைய அனுகிரகமே உங்களுடைய கட்டாட்சமே எனக்கு வழி காமிக்கும் அப்படிங்கிறான். அதனால் பகவானுடைய கட்டாட்சம் அந்த பக்கம் இருக்கிறதுனால அவளும் தென்திசையை நோக்கி வந்தாள், தென்திசையில் அவதரித்தாள். அது மட்டும் இல்லை, பெரியாழ்வார் அவ்வளோ பெரிய மகானாக இருந்திருக்கார், கண்ணனையே சிராட்டி பராட்டி பண்ணியிருக்கார். அப்பேற்பட்டவர் தான் நமக்கு தகுந்த த தகப்பனார் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கே நந்தவனத்தில் அவதரித்தாள். இப்படி கோதை அங்கே அவதரித்ததுனால தான் அவ அந்த திக்குக்கே நல்ல மேன்மை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி தேசிகன் சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறார், உன் நாயகனான எம்பெருமான் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டு உலக நலத்தை சிந்தையிற்கொண்டே உறங்குகின்றான், உறங்குவான் போல் யோகம் செய்கின்றான். அப்பொழுது நீ அவதரித்த தென் திசையில் பெருமதிப்பு கொண்டு அத்திசையை எப்பொழுதும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். அதாவது கோதை அவதரிச்சப்புறமும் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்கான். அதாவது கோதைக்கு வந்து சர்வ மங்களமும் ஏற்படட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதோடு இல்லை, அங்கேருந்து கோதையே பார்த்துட்டு இருக்கான். கோதை அவதரிச்சதுக்கப்புறம் பத்தியா கலியுகத்தில் வந்து இவ வந்து அவதரிச்சிருக்காளே, நம்ம துணை கூட இல்லாமல் அப்படி வந்து என்ன பண்ண போகிறாவோ, அதனால் அவளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு அங்கேருந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கானாம் பகவான். அதைத்தான் வந்து என்ன சொல்லுவார்னா, இங்கே மணமகன் மண மணமகளை பார்த்தல் என்ற முறை இங்கு கூறப்பட்டதாக சொல்கின்றனர். அவருடைய அவதாரத்தால் அன்றும் இந்த திசைக்கு பேர் வந்தது அப்படின்னு விளக்கிறார் இந்த தேசிகன்க. அடுத்த ஸ்லோகங்களுக்கான விளக்கங்களை நாளை பார்க்கலாம்.